ஒருத்தரை தோற்றத்தை வச்சு எடை போடக்கூடாது. அதுக்கு இந்த கதை ஒரு நல்ல உதாரணம். தையல்காரர் ஒருவர் அவரோட கடையில் துணிகளை தைச்சிக்கிட்டு இருந்தார். அவருடைய மகன் அவருக்கு பக்கத்திலேயே உக்காந்துக்கிட்டு அப்பா எப்படி வேலை செய்யறாருன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தான். அந்த தையக்காரர் ஒரு புது துணியை எடுத்து ஒரு அழகா பளபளப்பாக இருக்கிற ஒரு கத்திரிக்கோலையும் எடுத்து அந்த துணிகளை துண்டு துட்டாக வெட்டிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கத்திரிக்கோலை காலுக்கு பக்கத்தில் வச்சுட்டு துணியை தைக்க ஆரம்பித்தார். துணியை தச்சு முடித்ததும் அதுக்கப்புறம் ஒரு சிறிய ஊசியை எடுத்து தலையில் இருக்கிற தொப்பி மேலே குத்தி பத்திரமா வச்சுக்கிட்டாரு. அதை பார்த்துக்கிட்டு இருந்த அவரோட மகன் அப்பா கிட்ட கேட்டான், அப்பா கத்தரிக்கோல் ரொம்ப விலை உயர்ந்தது, பளபளப்பாக புதுசாக இருக்குது, ஆனால் நீங்கள் அதை ரொம்ப அலட்சியமாக காலுக்கு கீழே போட்டுட்டீங்க. ஊசி ரொம்ப சிறுசு, பழசாக வேற இருக்குது. அந்த ஊசியை ஏன்பா இவ்வளோ பத்திரமா உங்கள் தலையில் தொப்பியில் குத்தி வச்சு பாதுகாக்கிறீங்க அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அவர் சொன்னாராம், நீ சொல்கிறது உண்மைதான் கண்ணு, ஆனால் கத்திரிக்கோல் அழகாவும் மதிப்பாகவும் பார்க்கறதுக்கு இருக்கலாம், ஆனால் அது செய்கிற வேலை என்ன? வெட்டுறது, அதாவது பிரிக்கிறது. ஆனால் ஊசி சிறுசு தான், மலிவானது தான், ஆனால் அது செய்கிற வேலை என்ன? சேர்க்கறது, கிழிஞ்ச துணிகள் எல்லாத்தையும் சேர்த்தி தைச்சு அழகாக மாற்றுறது. ஒருவருடைய மதிப்பு அவர் செய்கிற வேலையில தான்ப்பா இருக்குது, அவங்களோட உருவத்தை வச்சு இல்லைப்பா அப்படின்னு சொன்னாராம். ஆமாங்க, அமைதியான தோற்றம் இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்களும் இல்லை, கரடு முரடான தோற்றம் இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப கெட்டவங்களும் இல்லை. நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், எண்ணம் போல வாழ்வோம்.